வணக்கம் ஆன்மீக அன்பர்களை, நான் உங்கள் ராதா பேசுறேங்க. இன்னைக்கு ஆடி கிருத்திகை அதோட சஷ்டியும் சேர்ந்து வர்றதுனால நான் சர்வேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிருந்தேங்க. அது மதுரையில அண்ணா நகர்ல இருக்குங்க. மதுரை அண்ணா நகர் சர்வேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி கிருத்திகைக்கும் சஷ்டிக்கும் சிறப்பு அபிஷேகமும் பூஜைகளும் தீபாராதனைகளும் நடக்கின்றன. இந்த சன்னதியில் முருகப்பெருமானை தரிசிப்பது வெறும் ஒரு தரிசனம் அல்ல, அது ஒரு பரிகாரம். இதே நாளில் சஷ்டி விரதம் இருந்தால் அது இரட்டிப்பு பலனளிக்கும் என்பதை சாஸ்திரங்களே கூறுகின்றன. இன்று நாம் இந்த ஆலயத்தில் கால் வைக்கின்றோம். இறைவன் அருள் எங்கும் விரியும்.
வேதமந்திரஸ்வரூபாய நமோ நம. நமோ நம. நமோ நம. ஆலே நமோ நம. அரோகரா. அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.